உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த இறைவனுடைய அனுக்கிரகத்தினால உங்கள் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் இன்னைக்கு நடக்க போகுது. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல இது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. ஆடி செவ்வாய் ரொம்ப விசேஷம். ஆடி செவ்வாய் தேடிக்குழி அரைத்த மஞ்சளை பூச்சிக்குழின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு செய்யக்கூடிய பெண் தெய்வ வழிபாடுகள் நம்ம வாழ்க்கையை உயர்த்தும். அதுவும் இன்னைக்கு நட்சத்திரம் கூட பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய மிருக சீரிஷ நட்சத்திரம். ஆகவே இன்றைக்கு பெண் தெய்வம் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தப் போகுது. மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்றைக்கு அனுகூல ஸ்தானத்தில் பயணம் செய்ய போகிறார். தனஸ்தானத்திலும் தைரியஸ்தானத்திலும் பயணம் செய்ய போகிறார். ஆகவே மிக நல்ல வருமானங்கள், நல்ல தைரியம், நல்ல மனோநலம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் அற்புதமான நாள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சொத்து யோகத்தை கொண்டு வந்து கொடுக்க போறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன கசப்புகள் மறையும், நிறைய நன்மைகள் பெருகும். உங்களை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய எண்ணங்கள் மனதிலே அதிகரிக்கும். ரொம்ப அழகாக நம்ம இருக்கணும், ரொம்ப கௌரவமாக வாழணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் பெருகும். நினைத்த காரியங்களில் வெற்றி பெறும் நன்னாளாக இந்த நாள் அனைத்து தரப்பினருக்கும் அமையப் போகுது. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாள் தனஸ்தானம் வலுத்திருக்கிறது. ராசியிலும் தனஸ்தானத்திலும் சந்திர பகவானுடைய பயணம். செவ்வாய் பகவான் சதுர்த்தம கேந்திரத்திலே அமர்ந்திருக்கிறார். ஆகவே சொத்து வாங்கக்கூடிய யோகம் ரிஷபராசிக்காரங்களுக்கு வரும். பூர்வீக சொத்தை வித்துட்டு புதிய சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் சிலருக்கு உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகுவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நம்ம வீடுகளில் வாஸ்து தோஷம் இருக்குன்னா பெரிய அளவுக்கு அதை இடிச்சு கட்டணுங்கிற அவசியம் இல்லை. என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு விநாயகர் படத்தை மாட்டி அதற்கு நாம் செவ்வாய்க்கிழமைகளிலே மாலை சாற்றி வழிபட்டு கொண்டு வந்தால் ஒரு அருகம்புல் மாலை சாற்றினால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் எல்லாம் விலகும். இதை பன்னெண்டு ராசிக்காரங்களும் செய்யலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்ல தன வரவு, வியாபாரத்தில் வளர்ச்சி, tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் மிகச்சிறப்பாக அமையப் போகிற நாள்.
மிதுனராசி என்பர்களே, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலும் ராசியிலும் சந்திர பகவான் பயணம் செய்ய போகிறார். செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். இன்றைக்கு நல்ல பயணங்கள் அமையும். அந்த பயணமும் வெற்றிகரமாக அமையும். இளைய சகோதரர் உங்களுக்கு உதவியாக இருப்பார். ஒரு பரபரப்பா இருப்பீங்க, ஒரு டென்ஷன் இருக்கும் உள்ளுக்குள்ள. ஆனால் நினைத்த காரியங்கள் எல்லாம் சாதிப்பீங்க. பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் மகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய நல்ல செய்திகள், நல்ல சிந்தனைகள் வரும். குடும்பத்தில் முன்னேற்றகரமான தகவல்கள் வரும். ஆபீஸில் இருக்கக்கூடிய கடினமான சூழ்நிலைகள் மறையும். நல்ல நாளாக இந்த நாள் மிதுனராசி அன்பர்களுக்கு அமைகிறது. கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு வரப்போகிறார். லாபத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் சந்திர பகவான் இருக்கார். பத்தாம் இடத்திற்குரிய செவ்வாயின் சாரத்தில் செல்கிறார். ஆகவே பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் இடங்களில் கூடிய தொடர்பு இருப்பதனால் இன்றைக்கு ஆஃபீஸில் பாருங்க, உங்களுக்கு சிலருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது, சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்குது, டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. அப்படி யோகமான சூழ்நிலைகள் கூடி வரக்கூடிய நல்ல நாளாக கடகராசி அன்பர்களுக்கு அமைகிறது. செய்யக்கூடிய பிஸ்னஸ்ல மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் பெறப்போகிறீர்கள். புதிய சாதனை படைக்கப் போகிறீங்க. பிஸ்னஸ்ல சாதித்த மனிதர் என்று பெயர் கிடைக்கப் போகுது. கல்யாண விஷயம் ஒன்று கூடி வரக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்றைக்கு பொழுது உங்களுக்கு இனிமையாக விடுகிறது. இந்த நாளிலே நீங்கள் எடுக்க போகிற ஒரு முயற்சி அற்புதமான நல்ல பலனை பெற்றுத்தரப்போகிறது. உங்கள் ஆஃபீஸில் ஒரு ப்ரமோஷனுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதற்காக ஹையர் அஃபீஷியல் மீட் பண்ணுறதுக்கு இந்த நாள் ஒரு சிறந்த நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நட்புகள், நல்ல தோழமைகள் இன்னைக்கு கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் புரியாத பாடங்களை இன்னைக்கு ஆசிரியர்கள்ட்ட கேட்கலாம். நல்ல பாடங்கள் புரியும். நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் உண்டு. வியாபாரிகளுக்கு பிஸ்னஸில் நல்ல லாபம் கிடைக்கும். அப்படிங்கிறதுனாலையும் இது நல்ல நாள். கன்னிராசி என்பர்களே, பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு பிறரை வசியப்படுத்தக்கூடிய, பிறரை வசீகரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகள் உண்டு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துல புதன் பகவான். இந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு பிஸ்னஸில் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுப்பார். ஒரு நல்ல பண முதலீட்டாளர் இப்போ கிடைப்பார் பிஸ்னஸுக்கு. அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்னால நீங்கள் பிஸ்னஸில் பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சியை பெற முடியும். உங்கள் திட்டங்கள் பிஸ்னஸில் ஒரு நல்ல முதலீடு கிடைச்சா என்னுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுவேங்கிறதுக்குள்ள நீங்கள் போட்டு வைத்திருந்த திட்டங்களை இப்பொழுது செயல்படுத்த முடியும். உளவியல் வல்லுநர்கள் நல்ல பெயரும் புகழும் இன்றைக்கு பெறுவார்கள். ஆர்த்தோ படித்தவர்கள், அதை போல வந்து டென்டிஸ்ட், இவர்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் இன்னைக்கு கிடைக்கும். காமர்ஸ் படித்த மாணவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் திருமண செய்தி ஒன்று கூடி வரும். நல்ல நாளாக இந்த நாள் கன்னிராசி அன்பர்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசி என்பர்களே, மிக மிக சந்தோஷமான அனுபவங்கள் கூடி வரக்கூடிய நல்ல நாள். ராசிக்கு அட்டமத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் சந்திர பகவானுடைய பயணம் இன்றைக்கு பிற்பகல் பொழுதுக்கு மேலே எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். கடந்த இரண்டரை நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலைகள், என்ன வேலை செஞ்சாலும் நல்ல பேர் வாங்க முடியல, காலேஜில் என்ன படித்தாலும் டீச்சர்ஸ்ட்டு நல்ல பேர் வாங்க முடியல, வீட்டில் நல்ல பேர் இல்லை, வெளியிலையும் நல்ல பேர் இல்லைங்க, என்னங்க இது ஒரு வாழ்க்கை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே வாழத்தானங்க வாழ்க்கை, வாழ்ந்துதானங்க தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இருக்க போறீங்க. எதுலேயும் சாதிக்க போறீங்க. உற்சாகமான ஒரு மனநிலை உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. குபேர செல்வம் வரக்கூடிய யோகம் பலருக்கு உண்டுங்க. நீங்கள் செய்ய போகிற பிஸ்னஸ்ஸு அது பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைய போகுது. அதனால குதூகலமான நிலைமை உங்களுக்கு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு நல்ல தேர்ச்சி, சிந்தனை தெளிவு, நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய யோகமெல்லாம் இன்னைக்கு உண்டு. விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உள்ள பிடிவாதத்தை விட்டுட்டா வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னைக்கு பாருங்க, சந்திர பகவான் எங்க இருக்காரு? எட்டாம் இடத்தை பார்த்து போறாரு. காலையில் நேரம் நல்லா இருக்குங்க. முக்கியமான விஷயத்துலலாம் காலையில் முடிச்சுக்கிடணும். மத்தியான பொழுதுக்கு மேலே கொஞ்சம் மௌனமாக இருந்துக்கிடணும். யாரையும் பகைச்சிட வேண்டாம். பயணங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அம்மாவுடைய உடல் நலத்தில், பிள்ளைகள் உடல் நலத்தில், மாமனார் உடல் நலத்திலெல்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட வேண்டிய நாள் தாங்க இந்த நாள். உங்களுக்கு தன வருமானம் பெருகும். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியம் பல காரியம் அனுகூலமாகவும் முடியுங்க. தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உங்களை பார்க்கறது ஒரு யோகம். மதியத்துக்கு பிறகு சந்திர பகவானும் உங்களை பார்த்து நன்மைகளை தர போறாரு. திருமணமே நடக்காதுங்க எங்கள் வாழ்க்கையிலே, அப்படி ஒரு காலம் உண்டாங்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு நல்ல திருமண செய்தி கூடி வரும். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முறையில் அரசு வேலைகள் கிடைக்கிற யோகம் உண்டு. அதை போல பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிற யோகம் உண்டு. சகோதர உதவி உண்டு. புதிய சொத்துக்கள் வாங்குற யோகம் உண்டுங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க. கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் அனுசரித்து தாங்க போகணும். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு சந்திரன் இன்னைக்கு போறார். அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இருக்கும்போது காதல் உறவுகள் மலருதுங்க. ஆறுக்கு சந்திரன் போகும்போது இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அதே நேரத்தில் கடன் வாங்குறது இன்னைக்கு அவாய்ட் பண்ணணும். சிலர் கடன் வாங்கி ரொம்ப கடன் பெருகி போயிடுற அமைப்பு இருக்கு. கடன் தொல்லைகள் இருக்கக்கூடிய ராசியில ஒரு ராசியா இப்போ நீங்க இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. சகோதர உறவுகள்னால சில நேரம் மனக்கசப்பு வரும். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில் அப்படின்னு பாட வைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை உண்டுதாங்க. வீட்டில் சில ரிப்பேர் ஒர்க் இருக்கும், பார்த்து சரி பண்ணிக்கிடுங்க. நல்ல தனலாபம் உள்ள நல்ல நாள் தாங்க இந்த நாள்.
கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்குற யோகம் உண்டு. சகோதரர்கள் பக்கபலமா இருப்பாங்க. இளைய சகோதரர் உதவியா இருப்பாரு. கணவர் உங்களுக்கு மிக பக்கபலமாக இருப்பாரு. உங்கள் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அவங்க கல்யாணம், அவங்க படிப்பு, அவங்க வாழ்க்கை முன்னேற்றம், இதையே நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவங்கள முன்னேற்றி கொண்டு வரணும்னு கணவன் மனைவி கங்கணம் கட்டிக்கிட்டு செயல்படுவீங்க. பெரிய முன்னேற்றத்தை உங்க பிள்ளைகள் பார்க்க போறாங்க. நல்ல தனவரவு வரும். பிஸ்னஸை திருப்திகரமாக பண்ணுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் உண்டு. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் குதூகலமான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறது ஒரு யோகம். மூணாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது ஒரு அதிர்ஷ்டங்க. அதனால நிறைய பொன்பொருள் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கு உண்டு. குடும்பத்தில் திருமணம் நிச்சயமாகும். புதுசாக ஒரு வீடு கட்டக்கூடிய யோகம், மாடி வீடு கட்டக்கூடிய யோகம், அதெல்லாம் இப்போ உருவாகுங்க. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஈடுபாடு கூடும். மனசு சந்தோஷமா இருக்கும். இந்த வேலை போனால் என்னங்க, இன்னொரு நல்ல வேலை கிடைக்குங்க. அதனால மன நிம்மதியாக நீங்கள் இருக்க போறீங்க. நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.